Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பிறந்த ஆடி மாதத்தில் உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவு ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. அதை பற்றி சொல்லத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். இதை இறுதி வரை கேள். நீ நடக்குமா நடக்காதா என்று வேதனையில் துடித்து கொண்டிருந்த விஷயம் இந்த வாரத்தில் நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் சற்றும் எதிர்பாராத விதமாக நீயே இன்ப அதிர்ச்சி அடையும்படியாக உன் சாயப்பா உனக்கு நடத்தி கொடுப்பேன். ஒரு காரியத்தை நீ எடுத்துவிட்டால் இது நடக்குமா நடக்காதா என்று அதையே யோசித்து கவலையில் இருப்பதை விட்டுவிட்டு உன் சாயப்பாவிடம் அதை விட்டுவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்து வா. ஒவ்வொருவரும் நினைத்தது நினைத்தபடியே நடக்கவும் செய்யாது. ரகசியமும் பிரமிப்பும் ஆச்சரியமும் அதிசயமும் அடங்கியதுதான் இந்த மனித வாழ்க்கை. அதை திட்டம் போட்டுதான் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு வட்டத்துக்குள்ளேயே அடங்கிவிடும். அது நிரந்தரமான வெற்றியையும் தொடர்ந்து வெற்றியையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி இருக்கையில் எதிர்பார்ப்புகள் அனைவருக்குள்ளே நடப்பதில்லை. அதை எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீ இழந்து விடுவாய். அதற்காக எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது என்று சாயப்பா நான் சொல்லவில்லை. எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அது ஒரு முறை நடந்தால் ஒரு முறை நடக்காவிட்டால் நீ உன் மனதை பலவீனப்படுத்திவிடக் கூடாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிடு. அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். மற்றவை நீ பார்த்துக்கொள். அதில் வெற்றியை மட்டுமே நான் உனக்கு தருவேன் என்று பலமுறை நான் உனக்கு கூறியிருக்கிறேன். உனக்கான பாதையில் உனக்கான சந்தோஷம், வெற்றி, மகிழ்ச்சி, ஆச்சரியம், அதிசயம் என்று அனைத்தும் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. யதார்த்த மனதோடு அந்த வழியில் நீ சென்றால் அனைத்தையும் நீ அடைந்து விடலாம். உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுப்பதை விட்டுவிட்டு அதை என்னிடத்தில் என் பொறுப்பில் நீ விட்டுவிடு. உனக்கான கடமைகளை மட்டும் நீ சரிவர செய்து உன் வேலையில் நீ கவனம் செலுத்து. உன் லட்சிய பாதையில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் மட்டும் போதும். அனைத்தையும் நீ அட அடைவதற்கான வழியை உன் சாயப்பா நான் உனக்கு காட்டுவேன்.
என் குழந்தைகளுக்கு எப்பவும் நான் உன் கூடவே இருப்பேன். நீ காத்து கொண்டிருந்த நல்ல விஷயத்தை இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் நான் உனக்கு முடித்து கொடுக்கிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையை மட்டும் யாராலும் எப்பொழுதும் மாற்றவும் நினைத்தால் அது நம்மை மாற்றிவிடும். ஆகவே நீ நினைத்தது நடப்பதற்கு சாய்பாபாவின் நாமத்தை தினமும் கூறிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ நினைத்தது நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.